பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய திங்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த caustic soda caustic soda caustic soda இது எதுல இருந்து தயார் பண்றாங்க, இது கெமிக்கல் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நாங்களும் அதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். சரிங்க, இந்த கேஸ்டிக் சோடாவை பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்கலாங்க. சரிங்க, இந்த கேஸ்டிக் சோடா எதுல இருந்து தயார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடல் தண்ணியில இருந்து த பிரிச்சு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அது மரக்காணத்துல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு போட்டிருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் எதுல இருந்து எடுக்கிறாங்க? சாம்பல்ல இருந்து எடுக்கிறாங்க, சவுட்டு மண்ணுல இருந்து எடுக்கிறாங்க. இது எங்க எடுக்கிறாங்க? கெம்பிளாஸ்ட்னு நம்ம மேட்டூர்ல எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய இண்டஸ்ட்ரியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, இந்த கேஸ்டிக் சோடா நம்ம பயன்படுத்துறோம், இது கெமிக்கல் தானே அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? இந்த கேஸ்டிக் சோடா கெமிக்கல்னு பயன் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த கேஸ்டிக் சோடா எண்ணெயில சேர்றப்ப இதனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணுங்க. கேஸ்டிக் சோடா எடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு பைண்டிங் மெட்டீரியல். ஓகே, இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ரொபோஷனல் அளவு சொல்லியிருக்கிறோம். நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு நூறு கிராமுக்கு பதினேழரை கிராம் கேஸ்டிக் சோடா போதுன்னு சொல்லியிருக்கிறோம். முப்பத்தஞ்சு கிராம் வாட்டர் சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அப்ப கேஸ்டிக் சோடா நம்ம எடுக்கிறது வந்துங்க கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் கிரேடு. இதனுடைய விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. புரியுதுங்களா? இதனுடைய அதிகபட்ச விலைங்க பல்கா எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மியா இருக்கும். அதிகபட்சம் நூறுரூவாக்குள்ள தாங்க வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். சரிங்களா? இந்த கேஸ்டிக் சோடா பொறுத்த வரையிலும் கடல் நீர்லேருந்து எடுக்கிறாங்க, சவுட்டு மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க, சாம்பல்ல இருந்து எடுக்கிறாங்க. இது ஆயிலோட சேர்றப்ப வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் நியூட்ரலைஸ்டு ஆயிடும். சரி, அதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் ப கேட்குறது எங்களுக்கு புரியுதுங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம் தாங்க இருக்கும். ஓ, அவ்வளோதான் இருக்குமா? ஆமாங்க, அவ்வளோதான் இருக்கும். ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவிகிதம் தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய இந்தியன் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்க அப்படின்னா சோப்புக்கு எவ்வளோ இருக்கலாம்னு சொல்கிறாங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் வரலும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் பயன்படுத்துறது கேஸ்டிக் சோடா கடல் நீர்லேருந்து எடுக்கிறாங்க, சவுட்டு மண்ணிலேருந்து பிரித்து எடுக்கிறாங்க, சாம்பல்லேருந்து எடுக்கிறாங்க. அது ஆயிலோட சேர்றப்ப நியூட்ரலைஸ்டு ஆயிருது. புரியுதுங்களா? சரிங்க, இந்த நாற்பத்தி எட்டு நாள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு தனி கதையை வச்சுக்குவோம். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.